மக்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கோயிலின் விளக்கு பூஜை இனிதே முடிவடைந்தது.
நல்லபடியா பூஜை முடிஞ்சிட்டு. ஓம் சக்தி பராசக்தி. அம்மா தாயே, எல்லாருக்கும் நல்ல வழியை காட்டுமா, எல்லாரையும் சந்தோஷமா வாழ வையுமா.
திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவரும் பரிசு வாங்க கோயில் மண்டபத்துக்கு வரவும்.
அடியே எல்லாரும் வாங்கடி, தலைவர் மண்டபத்துல இருக்காரா, நம்ம போய் பரிசு வாங்குவோம். ஆமா ஆமா, சட்டு புட்டுன்னு பரிசை வாங்கிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு கிளம்புவோம். பரிசு வாங்க போறதே நானு, இவளுக ஏன் பறந்துகிட்டு வராளுகன்னு தெரியல.
சரி சரி, எல்லாரும் பேசிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்காதீங்க, எந்திரிச்சு வாங்கட்டி. அப்படியே உட்காந்தா சாணி மாதிரி உட்காந்து கிடப்பாளுக.
லட்சுமி அக்கா, இந்த விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு போகணுமா, இங்கேயே தான் இருக்கணுமா? இல்லட்டி, விளக்கெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு போக வேண்டாம். நம்ம வந்து விளக்க குளிர வச்சுட்டு போனா போதும். அப்புறம் காலையில வந்து ஆட்கள் வந்து எடுத்து கழுவி விளக்கி கிளக்கி சுத்தப்படுத்தி உள்ள வச்சிருவாங்க. ஆ சரிக்கா, அப்ப கிளம்புவோமா?
எல்லாரும் மறக்காம டோக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு டோக்கன் இல்லைன்னா பரிசு தரமாட்டாரு தலைவர். நல்ல வெள்ளட்டி ஞாபகப்படுத்தின, டோக்கன் எடுத்து கீழே வச்சேன், தட்டுக்கு கீழே. அது இருக்கா இல்லையான்னு பாக்கேன்.
ஏன் டோக்கன் நம்பர் பதிமூணு, எனக்கு தான் முதல் பரிசு. ஆமா ஆமா, பதிமூணு பேய்க்கு ரொம்ப பிடிச்ச நம்பரு.
விளக்கு பூஜையில கலந்துகிட்ட பெண்கள் எல்லாரும் வந்துட்டீங்களாம்மா?
ஆ எல்லாரும் வந்தாச்சு தலைவரே, சீக்கிரம் பரிசை கொடுங்க.
அப்பனா சரிம்மா, விழாவை ஆரம்பிச்சிருவோமா?
ஆமா, பெரிய வெள்ளி விழாவா கொண்டாட போறீரு. இந்த விளக்கு பூஜைக்கு பரிசு கொடுக்கிற விழா தானே, அது எனக்கு தான் கொடுக்க போறீரு. அதை சீக்கிரம் கொடுத்து விடுங்க. இவளுக்கெல்லாம் காத்து கிடக்காளுக, சும்மா தான் இருக்காளுக. இவளுக்கெல்லாம் நம்மளுக்கு தான் பரிசு கிடைக்க போகுதுன்னு தெரியாம இருக்காளுக.
ஏம்மா, இது பஞ்சாயத்து கிடையாதும்மா, யாரும் குறுக்க குறுக்க பேசக்கூடாது சரியா? இது வந்து பரிசு கொடுக்குற விழா. இங்க நான் மட்டும்தான் பேசுவேன், நீங்க எல்லாரும் அமைதியா உட்காந்து கேட்கணும் சரியாம்மா?
தலைவரே, நல்ல பரிசா கொடுக்கணும்னு போன வருஷம் கொடுத்த மாதிரி சோப்பு டப்பாலாம் வாங்கிட்டு வரல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த வருஷம் நல்ல பரிசா பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேம்மா.
நல்ல பரிசா? அப்பனா காரா தான் இருக்கும். எனக்கு காரை கொண்டு போய் நிறுத்த வீட்டுல இடம் இல்லையே. சரி, என்ன செய்ய, வீட்டுக்கு வெளியே இருக்கிற மரத்தடியில காரை நிறுத்திட்டு ஒரு துணியை போட்டு மூட வேண்டியதுதான். மழை பெஞ்சாதான் கொஞ்சம் நனையும். சரி, நனையும் போது இந்த கோயில் கிட்ட இல்லைன்னா தலைவர் வீட்டுல எங்கேயாவது கொண்டு விட்டுற வேண்டியதுதான். வேற என்ன செய்ய?
ஏம்மா, ஒரு விளக்கு பூஜையில கலந்துக்கிட்டதுக்கெல்லாம் காரெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதும்மா. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, யாருக்கு என்ன பரிசுன்னு நான் அறிவிக்கேன்.
இன்னும் சற்று நேரத்தில் சிப்பிக்குள் இருந்து முத்துக்கள் கொட்டுவதைப் போல தலைவர் வாயிலிருந்து யார் வெற்றி பெற்றார்கள் என்ற வார்த்தைகள் கொட்டப் போகிறது.
இழிச்சக்கா, கிண்டல் அடிக்காம பேசாம இருங்க.
இந்த ஆளு எனக்கு மட்டும் பரிசு கொடுக்காம மற்றவர்களுக்கு கொடுக்கட்டும், அப்புறம் என்ன நடக்குன்னு பாருங்க. வீட்டுக்கு தானே வரணும், நடக்கிறதே வேற. இவரை ஒரு வழி பண்ணிட்டு தான் விடுவேன்.
தலைவர் டாடி, பஞ்சாயத்து வச்சாலும் ஒரு காபி டிபன் எதுவும் போட மாட்டேங்கிறு. இந்த மாதிரி விழா வச்சாலும் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறு. நாங்க சும்மாவே வந்து உட்காந்துட்டு சும்மாவே போகணுமோ? ஒரு காபி டிபனு இல்ல கொஞ்சம் உப்புமாவாவது கிண்டி கொடுக்கலாம்ல? ஆ, நாங்க நல்லா சாப்பிட்டுட்டு வயிறு நிறைய தின்னுட்டு விழாவை சிறப்பிச்சு கொடுத்துட்டு போவோம்ல.
அப்படி ஒன்றும் நான் காபி டிஃபன் எல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் ஒன்றும் விழாவை சிறப்பிக்க வேண்டாமா. உங்களுக்கு பரிசு வேணும்னா இருங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க.
அடியே சும்மா இருங்களேண்டி, கொஞ்ச நேரம் சும்மா இருந்தா என்ன? தலைவர் அவர் வேலையை செய்ய விடுங்க. யாருக்கு பரிசுன்னு அவர் அறிவிக்கட்டும், கேட்க ஆர்வமா இருக்குல்ல.
போன வருஷம் எனக்கு நல்ல பரிசு கிடைச்சது, அதே மாதிரி இந்த வருஷமும் கிடைச்சா நல்லா இருக்கும்.
எல்லார் கையிலையும் ஒரு டோக்கன் இருக்குல்லம்மா?
ஆமா தலைவரே, எல்லாரும் டோக்கனை பத்திரமா எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ, அந்த டோக்கன்ல இருக்கிற நம்பரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்கம்மா. இந்த இங்கே மேசை மேலே ஒரு கண்ணாடி சாடி வச்சிருக்கோம்ல, அதுக்குள்ள நிறைய டோக்கன் போட்டு வச்சிருக்கேன். உங்ககிட்ட இருக்கிற டோக்கன் மாதிரியே இதுக்குள்ளேயும் கிடக்கும். நான் வந்து உள்ள கையை விட்டு ஒரு டோக்கன் எடுத்து அந்த நம்பரை பார்த்து சொல்லுவேன். அதில் எந்த நம்பர் வந்திருக்கோ அவங்க வந்து பரிசு வாங்கிக்கிடணும், சரியா?
இந்த கண்ணாடி பாட்டிலுக்குள்ள கிடக்கிற நம்பரை கையை விட்டு எடுத்து சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதுக்கு சவ்வு முட்டாயை இழுக்கிற மாதிரி இழு இழு இழுன்னு ஒரு மணி நேரமா போட்டு இழுத்துட்டு கிடக்காரு. இதுக்கு தான் இவரை பதவியை விட்டு தூக்கிட்டு நான் தலைவி ஆயிருக்கணுங்கிறது.
திருமதி ராணி அவர்களே, நீங்கள் ஊர் தலைவரை பார்த்து பொறாமைப்படுவதை இதோடு நிறுத்தி விடுங்கள். நீங்கள் இப்படி செய்தீர்கள் என்றால் உங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்கள் இப்படி செய்வது மிகப்பெரிய தவறாகும். ஒரு தலைவரை பார்த்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் ஒரு சாதாரண ஊர் பொதுமக்கள் மட்டுமே. நீங்கள் இப்படி மறுபடியும் மறுபடியும் செய்து கொண்டே இருந்தால் உங்களை தலைவர் என்ற முறையில் நான் ஊரை விட்டு தள்ளி வைத்து விடுவேன்.
பேசுமையா பேசும். ராத்திரி சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு தானே வரணும். சோத்துல விஷத்தை வச்சு கொடுக்கேன் பாரும்.
நீங்க சாப்பாட்டுல விஷம்லாம் சேர்க்க வேண்டாம் ராணி அவர்களே. நீங்க செய்யற சாப்பாடே விஷம் மாதிரி தான் இருக்கும்.
தலைவரே, உங்க வீட்டு பிரச்சனையை வீட்டுல போய் வச்சுக்கோங்க. நாங்களாம் எவ்வளவு நேரம் காத்து கிடக்க, எங்க பரிசை கொடுத்து எங்களை அனுப்பி விடுங்க. தலைவரே, ராத்திரி சாப்பாடு உண்டுல்ல, கோயில்ல தானே சாப்பாடு போடுவீங்க? நான் டிபன் பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். என் மகனுக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போகணும்.
ஏம்மா, சோறுலாம் போட முடியாதும்மா. நாங்கள் விளக்கு பூஜை வச்சதுக்கு குலுக்கி போட்டு டோக்கன் முறையில் ஒரு பரிசு மட்டும்தான் தருவோம். வாங்கிட்டு எல்லாரும் இடத்த காலி பண்ணிடணும். நீங்கள் சாப்பிடணும்னா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கோங்கம்மா.
என்னது, வீட்டுல போய் சாப்பிடணுமா? தலைவரே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா? நாங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்தோம், இப்ப மணி எட்டரை ஆயிட்டு. இன்னும் நாங்க வீட்டுல போய் சோறு பொங்கி அதுக்கப்புறம் திங்கணுமோ? அதெல்லாம் செய்ய முடியாது. நீங்க ஒழுங்கா கோயில்ல சோறு போடுங்க, இல்லைன்னா எல்லாருக்கும் ஹோட்டல்ல சாப்பாடு ஆர்டர் போட்டு வாங்கி தந்துருங்க.
ஏம்மா, என்னைய ஒரேடியா சிறப்படுத்தாதீங்கம்மா. நான் ஊர் தலைவர். உங்களுக்கு இதெல்லாம் நான் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு கிடக்கேன். நீங்கள் என்னடான்னா சோத்த போடு சோத்த போடுன்னு என்னைய போட்டு பாடா படுத்துதீங்க. உங்களுக்கு இப்போ பரிசு வேணுமா வேண்டாமாம்மா?
தலைவர் தம்பி, பால் தானே வேணும், காலையில கறந்து தரட்டா? இப்ப போய் பால் கறந்தனா மாடு என்னைய முட்டி விட்டுரும்பா. இப்ப போக முடியாது, அது தூக்கத்துல இருக்கும். உன் பொண்டாட்டி காலையில தானே ரெண்டு லிட்டர் வாங்கிட்டு போனா, உனக்கு காப்பி போட்டு தரலையா? ஏ கடவுளே, இந்த காது கேட்காத கிழவி ஏன் பக்கத்துலயே உட்கார்ந்திருக்கு? ஏட்டி ராதா, அன்னைக்கு மாடை குளிப்பாட்டுறது கேவலமான விஷயம்னு சொல்லிட்டு போனே, இப்ப என்ன கால் லிட்டர் பால் வேணும்னு நிக்க?
ஏன் பைத்தியம் முடிச்ச கிழவி, நான் என்னைக்கு உன்கிட்ட வந்து பாலுக்கு நின்னேன்? எனக்கெல்லாம் வீட்ல காப்பி போடுற பழக்கமே கிடையாது. ஓஹோ, அந்த கால் லிட்டர் பாலை கூட நான் வந்து கொடுக்கணுமோ? மகாராணி நீங்க வந்து வாங்க மாட்டீங்களோ? ஏ அப்பா, இந்த கிழவி எதுக்கு இந்த பாடுபடுத்துது? காது கேட்கலன்னா வீட்ல கிடக்க வேண்டியதானே. இப்படி வந்து எங்க போனாலும் கூட கூட பேசி பேசி உயிரை வாங்குதே. அடியே கூறு கட்டவளே, இந்த கால் லிட்டர் பாலுக்காக நான் மாடு கிட்ட போய் முட்டு வாங்கி மிதி வாங்க முடியாது டி. உனக்கு வேணும்னா நீயே போய் முட்டு வாங்கிக்கோ. எப்பா என்ன பாடுபடுத்துது இந்த கிழவி? நான் ஒண்ணு சொன்னா இது ஒண்ணு சொல்லிக்கிட்டு கிடக்கு. இதுகிட்ட வந்து தெரியாம உட்காந்துட்டேன்பா. பரிசு வேண்டாம் ஒண்ணு வேண்டான்ட்டு பேசாம இடத்த காலி பண்ணி போயிருவோமா? மொத பரிசு வேற தருவாங்களே, வாங்கிட்டு போகணுமே.
ஏம்மா விழாவை ஆரம்பிக்கவா வேண்டாமாம்மா? இப்படி நீங்களே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்பந்தான் பேச? ஒரு தலைவருக்கு பேச வாய்ப்பு கொடுங்கம்மா, நீங்களே பேசிக்கிட்டு இருக்காதீங்கம்மா. தலைவரே சீக்கிரம் உங்க பேச்ச ஆரம்பிங்க தலைவரே. உங்க பேச்சு மழையில நனைய நான் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மொத பரிசு எனக்கு தானே. ஏம்மா பரிசெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது சரியா? டோக்கனை குலுக்கி போட்டு எடுப்பேன். அதில் யாருக்கு எந்த டோக்கன் முழுதோ அவங்களுக்கு மட்டும்தான் பரிசு. மற்றவங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் அமைதியாக இடத்த காலி பண்ணிடணும் சரியாம்மா? அது எப்படி எனக்கு பரிசு கொடுக்காம எப்படி போவீரு? எனக்கு மட்டும் பரிசு கொடுக்காம இந்த இடத்த காலி பண்ணி பாருங்களேன். நாளை பின்ன ரோட்டில் பார்த்தேன் கல்லை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன். ஏம்மா இப்படி ஒரு ஊர் தலைவரை கல்லை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி திட்டுறது தப்புமா? சட்டப்படி குற்றம், போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன். ஒழுங்கா அமைதியாக உட்காந்துருக்கணும். பரிசு கிடைச்சா வாங்கிட்டு போ, இல்லைன்னா கோயிலில் பூசாரி திருநாரும் குங்குமமும் தருவாரு, அதை வாங்கிட்டு போய்கிட்டே இரு.
தலைவரே சீக்கிரம் ஃபங்க்ஷனை முடிச்சு விடுங்க தலைவரே, வீட்டுக்கு போகணும். நேரம் ஆயிட்டு பாத்தீங்களா? பிள்ளைகள் சாப்பிட்டுச்சோ இல்லையோன்னு தெரியல. எங்க மாமனாருக்கு வேற சுகர் மாத்திரை பிபி மாத்திரை எல்லாம் கொடுக்கணும். பிறகு அவர் நான் போய் கொடுக்கலன்னு திங்காம படுத்துருவாரு. நடுராத்திரியில எந்திரிச்சு ஐயோ அம்மான்னு அலறுவாரு. பிறகு அவரை வேற தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடணும். அதனால சீக்கிரம் ஃபங்க்ஷனை முடிச்சு விட்டுருங்க தலைவரே.
ஏம்மா எனக்கு மட்டும் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கணும்னு ஆசையாம்மா? நீங்கள் எல்லாரும் நல்லா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் மட்டும்தான் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னைய பேச விட்டத்தனமா நான் பேசுவேன். பேச கொஞ்ச நேரம் நேரம் கொடுங்கம்மா, நான் பேசி முடிச்சுட்டு சீக்கிரம் போயிருந்தேன்.
ஏட்டி பங்கஜம், என்ன மீன் வாங்க கடை பக்கம் வர்றதே இல்லை? மீன் திங்கிறதையே விட்டுட்டியா, இல்லைன்னா கடையை மாத்திட்டியா?
ஆடி மாசம்ல அதான் மீன் திங்காம இருக்கேன். ஆடி முடியட்டும், தினம் வந்துருதே.
அப்படியாட்டி, அப்பனா ஆடி மாசம் மீன் கறி திங்க மாட்டியோ?
ஆமா மீனுக்குட்டி, ஆடி மாசமும் புரட்டாசி மாசமும் கறி மீன் திங்க மாட்டேன். மத்த நாள்லாம் திம்பேன். நான் ஆடி முடியட்டும்னு வாரேன்.
ஆ சரி டி, உன் பக்கத்து வீட்டுக்காரிங்க யாருக்காவது மீன் வேணும்னா நம்ம கடையை சொல்லி அனுப்பி விடு. உன் பேரை சொல்ல சொல்லு, நான் நல்ல மீனாக பார்த்து கொடுக்கேன். என்ன?
ஆ சரி மீனுக்குட்டி, யாராட்டும் மீன் வேணும்னு கேட்டா அனுப்பி விடுதே.
மீன்கார பாட்டி அங்கே என்ன வெட்டி பேச்சு, இங்கே திரும்பி உட்காருங்க.
என்னப்பா கோவப்படுத? வியாபாரத்தை பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் ஒரு தப்பா?
வியாபாரத்தை பத்தி பேசணும்னா கோயிலுக்கு வெளியே போய் பேசுங்க பாட்டி. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அமைதியா இருங்க. அஞ்சு நிமிஷத்துல நான் என் வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுதேன்.
ச்சே, சிம்ரனும் இந்த விளக்கு பூஜைக்கு வந்திருந்தான்னா அவளுக்கும் ஒரு பரிசை எப்படியாட்டி ஏமாத்தி கொடுத்து விட்டுருக்கலாம். வராம போயிட்டாளே. அவ வேற கிறிஸ்டியனு, விளக்கு பூஜைக்கு கூப்பிட்டா வருவாளான்னு தெரியல. அவங்க அம்மா கூட வெளியே போறேன்னு சொன்னா. சரி, என்ன செய்ய, போயிட்டு வரட்டும். ஆரஞ்சு மண்டையா, நீ வேற வாய்க்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்காதப்பா. சிம்ரன் எங்கேயும் ஓடி போயிட மாட்டா. அவங்க அம்மா கூட வெளியே தானே போயிருக்கா, வீட்டுக்கு வந்துருவா. சரியா? நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, நான் ஃபங்க்ஷனை நடத்தட்டும். நம்ம வாய்க்குள்ளேயே தானே பேசணும், இது எப்படி இவருக்கு கேட்டுச்சி? எனக்கு காது நல்லா கேட்கும்பா, எனக்கு நீ பேசுனது எல்லாமே கேட்டுட்டு. சரிம்மா, நான் விழாவை ஆரம்பிக்க போறேன். மூணாவது பரிசு டோக்கன் நம்பர் ஐம்பத்தி ஒன்று. யார்கிட்டமா இருக்கு ஐம்பத்தி ஒன்னாவது நம்பர் டோக்கன்? வந்து பரிசை வாங்கிக்கோங்கம்மா.
தலைவரே, என்கிட்ட தான் ஐம்பத்தி ஒண்ணாம் நம்பர் டோக்கன் இருக்கு. எனக்கு தான் மூணாவது பரிசு.
திருமதி செல்வி அவர்கள் ஐம்பத்தி ஒன்னாவது நம்பர் டோக்கன் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு மூணாவது பரிசு கிடைச்சிருக்கு. வந்து வாங்கிக்கோங்கம்மா உங்க பரிசை.
ராணி அக்கா, என்ன வழியில உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? பரிசு வாங்க போற இடத்துல குறுக்க குறுக்க உட்கார்ந்துகிட்டு இருக்காதீங்க. அங்கிட்டு தள்ளி போய் ஒரு வாரமா உட்காருங்க. பரிசு கொடுங்க தலைவரே, சீக்கிரம் கொடுங்க.
இந்தாம்மா, உனக்கு கிடைச்சிருக்கிறது மூணாவது பரிசு, மூணு அடுக்கு டிஃபன் கேரியர். முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த டிஃபன் கேரியரை நான் செல்விக்கு வழங்குவதில் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
நன்றி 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 தலைவரே, நன்றி. எனக்கெல்லாம் பரிசு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லப்பா. எனக்கு நல்ல மூணாவது பரிசு கிடைச்சிட்டு. சரி, ஒரு டிபன் பாக்ஸ் ஆச்சு. இன்னைக்கு தலைவர் ராத்திரி எப்படியும் சாப்பாடு போடுவார்ல, அந்த சாப்பாடு இந்த டிபன் பாக்ஸ்லயே போட்டு கொண்டு போயிடலாம். நல்ல மூணு அடுக்கு இருக்கு. எனக்கு ஒண்ணு, எங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணு, என் மவனுக்கு ஒண்ணு. மூணு அடுக்குல நல்லா போட்டு கொண்டு போயிடலாம்.
நம்ம தலைவருக்கு தெரிஞ்சது இந்த டிபன் பாக்ஸ் மட்டும்தான். எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த டிபன் பாக்ஸை மாற்ற மாட்டாருப்பா. போன வருஷம் ஒரே ஒரு டப்பா வாங்கி கொடுத்தாரு, இந்த வருஷம் மூணு அடுக்குல வாங்கி கொடுத்துருக்காரு. அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஏம்மா, ஒவ்வொரு பரிசையும் என் சொந்த துட்டை போட்டு வாங்கியிருக்கேம்மா. என்னால் என்ன முடியுமோ அதான் வாங்கி தர முடியும். வாங்கி கொடுக்கம்ல, அதை வாங்கிட்டு பேசாம போங்கம்மா.
மூணாவது பரிசு முடிஞ்சிட்டுல, அடுத்து ரெண்டாவது பரிசு சொல்லுங்க.
மூணாவது பரிசே டிபன் பாக்ஸ்னா ரெண்டாவது பரிசு ஒரு சில்வர் சட்டியா தான் இருக்கும். வேற என்ன தர போறாரு?
சரிம்மா, நான் அடுத்த டோக்கன் எடுக்கட்டா? இரண்டாவது பரிசு டோக்கன் நம்பர் எழுபத்தி அஞ்சு. எழுபத்தஞ்சாம் நம்பர் டோக்கன் யார்கிட்டமா இருக்கு? வந்து பரிசை வாங்கிக்கோங்க.
ஐ, நான் தான் தலைவரே, நான் தான். என்கிட்ட தான் எழுபத்தஞ்சாம் நம்பர் டோக்கன் இருக்கு. ஐ ஜாலி ஜாலி, எனக்கு பரிசு கிடைச்சிட்டு. ரெண்டாவது பரிசு, ரெண்டாவது பரிசு, எனக்கு பரிசு கிடைச்சிட்டு. யோ பொக்கவாயா, நான் ரெண்டாவது பரிசு வாங்கிட்டேன்.
ஏம்மா, ஆடுனதெல்லாம் போதும்மா, பரிசை வாங்கிட்டு இடத்த காலி பண்ணுமா. ரெண்டாவது பரிசு என்னன்னா மரத்துல செஞ்ச அஞ்சரை பெட்டி. இதோட மதிப்பு அறநூறு ரூபாய். இந்த அறநூறு ரூபாய் மதிப்புள்ள அஞ்சரை பெட்டியை நெடுவாளிக்கு வழங்குவதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நெடுவாளி இரண்டாவது பரிசை வென்றுள்ளார்.
தலைவரே, இந்த டப்பா வச்சு என்ன செய்யணும்? உள்ள பண்டம் போட்டு திங்கணுமோ?
ஏ கடவுளே, பொருளோட மதிப்பு தெரியாதவளுக்கெல்லாம் அந்த பொருள் கிடைக்க எனக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருக்குமே. வீட்ல கொண்டு போய் மசால் பொடி எல்லாம் போட்டு வச்சிருப்பேனே.
ஏம்மா, இது பண்டம் போட்டு வைக்கிற டப்பா இல்லம்மா, இது அஞ்சரை பெட்டி. கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம் அதெல்லாம் போடணும். சரியா? வீட்டில் போய் அதெல்லாம் போட்டு வச்சுக்கோ.
அப்படியா? இது கடுகு சீரகம்லாம் போட்டு வைக்கிற பெட்டியாக்கும். அப்போனா நம்மளுக்கு தேவைப்படாது. சரி, எங்கள் வீட்டில் ஒரு மாமியா கிழவி கிடக்கல, அதுக்கு கொண்டு போய் கொடுக்கேன். அதுக்கு தான் இது ரொம்ப தேவைப்படும்.
ஏம்மா, வீட்டில் உள்ள பெரியவங்கள மரியாதை இல்லாமல் பேசக்கூடாதும்மா. வாங்கிட்டு போய் மரியாதையாக கொண்டு போய் கொடுக்கணும். சரியா? இடத்த காலி பண்ணுமா.
தலைவர் இந்த வருஷம் நல்ல பரிசுக்காக துட்டு செலவழிச்சிருக்காரே. இந்த வருஷம் முதல் பரிசு எனக்கு தான்.
என்ன கிழவி, எல்லா வருஷமும் முதல் பரிசு உங்க குடும்பத்துக்கு தான் கிடைக்கணுமா? ஏன் நாங்கெல்லாம் மனுஷங்க இல்லையா? எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? இந்த வருஷம் பரிசு எனக்கு தான் கிடைக்கும். முதல் பரிசு ராதாக்கு தான். அடி எல்லாரும் அமைதியா இருங்கட்டி. தலைவர் முதல் பரிசு என்னதுன்னு சொல்லட்டும், எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
முதல் பரிசை தட்டி சென்றது டோக்கன் நம்பர் இருபத்தி நாலு. யார்கிட்டமா இருக்கு இருபத்தி நாலாம் நம்பர் டோக்கன்? வந்து சீக்கிரம் பரிசை வாங்கிக்கோங்கம்மா.
நானே, அது நானே, முதல் பரிசை தட்டி சென்றது நானே, இந்த போட்டியில ஜெயிச்சது நானே, இருபத்தி நாலாம் நம்பர் டோக்கன் வச்சிருக்கிறது நானே, நானே மாலா நானே. எப்பா மாலா அதிர்ஷ்டக்காரிப்பா, எப்படியாட்டு எல்லா போட்டியிலையும் ஒரு பரிசு வாங்கிருந்தாலே.
சை, நம்மளுக்கு பரிசு கிடைக்கும்னு நினைச்சா இந்த ஒத்த ரோசா பரிசை வாங்கிட்டாளே, வீட்டுல வந்து என்ன வரத்துக்கு வருவா? சரி, எப்படியோ போட்டும். நம்மளுக்கு கிடைச்சா என்ன, நம்ம மருமகளுக்கு கிடைச்சா என்ன, பரிசு நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது.
தலைவரே, இதெல்லாம் அநியாயம், இதெல்லாம் துரோகம், இதெல்லாம் சீட்டிங். நீங்க வந்து எப்ப பார்த்தாலும் முதல் பரிசு மாலாக்கே கொடுக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு.
அதானே கேட்கேன், நானும் கொஞ்ச நாளா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த போட்டி வச்சாலும் அவளுக்கு மட்டும்தான் முதல் பரிசு கொடுக்கீரு. என்ன ஆள் பார்த்து செய்தீரோ? என்ன பழக்கம் இது?
ஏம்மா, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்கம்மா. உங்க கண்ணு முன்னாடி தானேம்மா நான் டோக்கனை எடுத்தேன். கண்ணாடி பெட்டியில தானே வச்சிருக்கேன். சாதாரண டப்பால எதுலையும் போட்டு வச்சிருந்தேன்னா நீங்க சந்தேகப்படலாம். உங்க கண்ணு முன்னால கண்ணாடி பாத்திரத்துல இருந்து கையை விட்டு எடுத்தேன். டோக்கன் இருபத்தி நாலு வந்துச்சு. அவளுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, அதனால அவளுக்கு பரிசு கிடைச்சிருக்கு. உடனே நீங்கெல்லாம் பொறாமப்படக்கூடாதுமா. உங்களுக்கு வேணும்னா அடுத்த தடவை கிடைக்கும். சரியா? நீங்க அடுத்த தடவை வரைக்கும் காத்துருங்க. இப்போ அவளுக்கு தான் பரிசு கொடுக்க போறேன்.
நான் இதெல்லாம் சம்மதிக்க மாட்டேன்ப்பா. தலைவர் இப்படியா இருக்கணும்? ஒரு ஊர்ல தலைவர்னா எவ்வளவு நியாயமா நேர்மையா இருக்கணும். இவர் என்ன இப்படி இருக்காரு? இவர் தலைவர் பதவியில இருக்கக்கூடாது. பதவியை விட்டு இவரை தூக்குங்க. தலைவரே பதவியை விட்டு போ. தலைவர் ஒளிக, தலைவர் ஒளிக, தலைவர் ஒளிக.
டாடி டாடின்னு இந்த தலைவரை நல்லா ஏமாத்தி வச்சிருக்கா. அதனாலதான் எப்ப பார்த்தாலும் பரிசு அவளுக்கே கொடுக்காரு. எம்மா, இவ என்னதான் பண்ணி ஏமாத்தி வச்சாலும்மா நம்மளுக்கு அப்படி ஏமாத்த தெரியலையே.
ஏம்மா மாலா, நீ அடுத்தவங்க சொல்ற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நிக்காதம்மா. உனக்கு தான் முதல் பரிசு கிடைச்சிருக்கு. நீ வந்து வாங்கிட்டு போம்மா.
ஆ, இந்த வந்துட்டேன்.
முதல் பரிசு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு அழகிய பால் குக்கர், நல்ல கம்பெனி குக்கர்மா. இது வந்து மாலாக்கு கிடைச்சிருக்கு.
நன்றி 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 தலைவரே, நன்றி. எனக்கு பரிசு கொடுத்ததுக்கு நன்றி.
மாலா, நீ அதிர்ஷ்டக்காரி தாண்டி. உனக்கு நல்ல பால் குக்கர் கிடைச்சிருக்கே. நல்ல அழகா அருமையா இருக்குடி. நல்ல கம்பெனி குக்கரு, பத்திரமா வச்சுக்கோன்னு.
தலைவர் டாடி நூறு ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க. தலைவரே வாழ்க வாழ்க வாழ்க.
தலைவர் ஒளிக ஒளிக ஒளிக.
சரிம்மா, அவங்களாம் பரிசு கிடைக்காத பொறாமையில் அப்படிலாம் பேசுதாங்க. நீ போய் உட்காந்துக்கோ.
எத்தே பாத்தீங்களா, நம்மளுக்கு முதல் பரிசு கிடைச்சிருக்குதே, முதல் பரிசு.
ஆமா மருமோளே, நம்மளுக்கு தான் முதல் பரிசு கிடைச்சிருக்கு. எடுத்துட்டு வந்து வச்சுட்டு உட்காரு.
பரிசு கொடுக்கும் விழா இனிதே நிறைவடைந்தது. இன்று கோவில் திருவிழாவின் முதல் நாள் நிகழ்ச்சி சிறப்பாக முடிவடைந்ததை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை இரண்டாம் நாள் நிகழ்ச்சி நடைபெறும். அது என்னவென்று காலையில் சொல்லிவிடுகிறேன். எல்லாரும் கோயிலுக்கு வந்துவிடவும். இப்பொழுது அனைவரும் கிளம்பலாம்.
இந்த தலைவர் இப்படி ஏமாத்திட்டாரே. நான் இவர் ஏமாத்துவாருன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே. என்ன அழகான பால் குக்கரு இந்த ஒத்த ரோசாக்கு போய் கிடைச்சிருக்கே. நம்மளுக்கு கிடைச்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். நானும் பால் குக்கர் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு கிடந்தேன், வாங்கவே முடியல. இன்னைக்காவது கிடைக்கும்னு பார்த்தேன், அதையும் இந்த ஒத்த ரோசா கெடுத்து விட்டுட்டாளே. இப்போ என்ன செய்ய? சரி, சும்மா வெறுங்கையோட தான் வீட்டுக்கு போகணும் போல.
நல்ல மனசு இருந்தா அதிர்ஷ்டம் தன்னால தேடி வரும்.
அப்படி பார்த்தா இந்த ஊருக்குள்ளேயே நல்ல மனசு எனக்கு மட்டும்தான் இருக்கு. எனக்கெல்லாம் அதிர்ஷ்டம் தேடி வந்திருக்கணும், உனக்கு ஏன் வந்துச்சு?